Govinda Hari Govinda Gokulanandana Govinda Govinda Hari Govinda Gokulanandana Govinda Govinda Hari Govinda Gokulanandana Govinda Govinda Hari Govinda Gokulanandana Govinda.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத மங்கள ஸ்லோகம். தரிம்ஷத்ரிகோட்டி வசூருத்ர திவாகராதி தேவாதி தேவகண சந்தத சேவ்யமானம் அம்போஜ சம்பவ சதுர்முககீயமானம் வந்தே சயனமிஹ போகினி சாங்கபாணிம். சார்ங்க பகவன் எட்டு வசுக்கள், பதினோரு ருத்திரர்கள், பன்னிரண்டு ஆதித்யர்கள், இருவர்களான அஸ்வினி தேவதைகள், இவர்கள் தொடக்கமான முப்பத்து முக்கோடி தேவர்களாலும் அசுரர்களாலும் எப்பொழுதும் வணங்கப் பெற்றவர். தேவர்கள் முதலானவர்களெல்லாம் இத்திருக்கோயிலில் பலபடி அமர்ந்துள்ளார்கள். நாபி கமலத்திலிருந்து உதித்த நான்முகனால் பாடப் பெறுகிறவர் என்பதால் எம்பெருமான் சயனித்திருக்கிற வைதீக விமானத்திற்கு ஏற்ப நான்முகன் நான்கு முகங்களால் நான்கு வேதங்களையும் முன்பின் வரிசை முறையின்றி ஒரே காலத்தில் பாடிக்கொண்டிருக்கிற பெருமையும் உடைத்தாகிறது திருக்குடந்தை. குடமூக்கில் கோயில் கொண்டு பாம்பனை மேல் சயனித்திருக்கும் ஆராவமுதாழ்வாரை வணங்கி நிற்போம். ஆராவமுதாழ்வார் வைபவம் நிறைவடைந்தது. ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். கிருமிகண்ட நிருபத்வம்சி சர்வமந்திர மகோததிஹ அங்கீகிருத ஆந்திரபூர்ணாயः சாலக்கிராம பிரதிஷ்டிதः.
கிருமிகண்ட நிருபத்வம்சீஹி கிருமிகண்ட சோழனை அழித்தவர். திருநாராயணபுரம் நரசிங்கன் சந்நிதியில் கிருமிகண்டனை குறித்து அபிச்சாரம் செய்து அவன் அழிவதற்கு வழிவகுத்த செய்தி பிரபன்னாமிர்தத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. சர்வமந்திர மகோததிஹி ரத்னங்களுக்கு இருப்பிடமான கடல் போல் எல்லா மந்திரங்களுக்கும் இருப்பிடமாயிருந்தவர். பின்தொடர்ந்து வந்த கிருமிகண்டனின் சேவகர்களை பின்தொடர முடியாமல் அருளிச் செயலை உச்சரித்து மணலை தூவி தடுத்த செய்தியும் பிரபன்னாமிர்தம் நானூத்தி எழுபத்தி ஒன்று நானூத்தி எழுபத்தி ரெண்டு கிருமிகண்டனை குறித்த அபிச்சாரம் செய்த செய்தியும் இவர் எல்லா மந்திரங்களையும் அறிந்தவர் என்று விளக்கவனவன்றோ. அங்கீகிருத்த ஆந்திர பூர்ணாயஹ ஆந்திரபூர்ணர் என்னும் வடுக நம்பியை அங்கீகரித்தருளியவர். பிரபன்னாமிர்தம் ஐம்பத்தி ஐந்தாம் அத்தியாயம். சாலக்கிராம பிரதிஷ்டிதா பிரதிஷ்டித சாலக்கிராமஹ என்றபடி சாலக்கிராம என்ற ஊரை நிலைநாட்டியவர். மிதிலாபுரி என்னும் பெயருடைய இவ்வூரிலுள்ள குளத்தில் முதலியாண்டானுடைய ஸ்ரீபாதத்தை நீட்டிக் கொண்டிருக்கச் செய்து அந்த ஸ்ரீபாத தீர்த்த மகிமையினாலே அவ்வூரில் உள்ளோரை திருத்தி அவ்வூருக்கு எம்பெருமானார் சாலக்கிராமம் என்ற பெயர் சூட்டிய விருத்தாந்தம் பிரபன்னாமிர்தத்தில் விளக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி என்னை காப்பாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய். அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய். அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ, இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे प्रथम्याम् अस्यां शुभतिथौ भौमवासर युक्तायां पूर्वफल्गुनी नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் பூர நட்சத்திரம். யதுகிரி நாச்சியார், ஆண்டாள், கந்தாடை தோழப்பர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். யதுகிரி நாச்சியார் அவதார ஸ்தலம் மேல்கோட்டை திருநாராயணபுரம். அவதார நன்னாள் திரு ஆடிப்பூரம். ஒவ்வொரு மாத பூர நட்சத்திரத்தன்று திருமஞ்சனம் மற்றும் திருவீதி புறப்பாடு நடைபெறும். நவராத்திரி தினங்களில் புஷ்ப பல்லக்கிலும் சேஷ வாகனத்திலும் புறப்பாடு கண்டருள்கிறார். விஜயதசமி தினம் குதிரை வாகனத்தில் பாரிவேட்டை சென்று வரும் சம்பத்குமாரனை சேஷ வாகனத்தில் எதிர்கொண்டு சேவை சாதிக்கிறார். திருவாடி பூரத்தன்று உபய நாச்சிமார்களோடு பராங்குச பரகால யதி வராதிகள் சகிதம் செல்வப்பிள்ளையை அழைத்து தாயார் சன்னதியில் கண்ணாடி அறையில் சேர்த்தி உற்சவம் கண்டருள்கிறார். வருடத்திற்கு இரண்டு முறை திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. வைரமுடி பிரம்மோற்சவமும் கிருஷ்ணராஜமுடி பிரம்மோற்சவமும் திருக்கல்யாண உற்சவத்தோடு ஆரம்பமாகிறது. யாதவாத்ரி ஈஸ்வரி என்று ஸ்தல புராணத்தில் தாயாரின் பெருமைகள் எல்லாம் சொல்லப்பட்டுள்ளது. கல்யாண நாயகி என்று எல்லோராலும் அழைக்கப் பெறுகிறார். ராமானுசரின் மேல்நாட்டு மருமகள் என்கிற பெயரையும் பெற்றவள் யதுகிரி தாயார். மாமனாருக்கு தகுந்த மாற்றுப் பெண்ணாக அடக்கத்தோடும் பணிவோடும் சேத்தனர்களுக்கு புருஷகாரம் செய்பவளாக விளங்கி வருகிறாள். ஸ்ரீ பராசர பட்டரால் ஐஸ்வர்ய அக்ஷரகதிம் பரமபதம் வா என்றும் மாதர் மைதிலி என்கிற இரண்டு ஸ்லோகங்களால் மங்களாசாசனம் செய்ய பெற்றவள் ஆகிறாள். இத்தாயாருக்கு திருவாடிப்பூர உற்சவமும் நவராத்திரி உற்சவமும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சம்பத்குமாரன் திருத்தேர் உற்சவம் கண்டருளும் போது யதுகிரி நாயகியும் சேர்ந்து கொள்கிறாள். இத்தாயாரின் திவ்ய வடிவமும் திருக்குணங்களும் அளவிடற்கரியது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். இரண்டு பகுதிகளையுடைய வேதத்துக்கு அங்கங்கள் எவை? சிக்ஷை, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம், ஜோதிஷம், கல்பம் என்னும் ஆறாகும். சிக்ஷையாவது எது? வேதத்தை உச்சரிக்கும் ஸ்வரம், வர்ணம், மாத்திரை முதலிய முறைமையை அறிவிப்பது. வியாக்கரணமாவது எது? வேதத்தில் எழுத்து, சொல், பொருள் முதலிய இலக்கணங்களை அறிவிப்பது.
சந்தஸ் என்பது யாது? காயத்ரி, அனுஷ்டுப், திரிஷ்டுப், பிரஹதி முதலான சந்தங்களை அறிவிப்பது. நிருக்தமாவது யாது? வேதங்களில் பதங்களினுடைய அர்த்தத்தை அறிவிப்பது. ஜோதிஷமாவது யாது? வேதம் ஓதுவதற்கும் கர்மானுஷ்டானங்களை செய்தற்கும் உரிய காலங்களை அறிவிப்பது. கல்பமாவது யாது? வேதத்திற்கூறும் கர்மங்களை அனுஷ்டிக்கும் முறையை அறிவிப்பது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.